திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீபமாக உலக நாடுகளில் அதிகப்படியான, அதுவும் வருடத்தின் இறுதி பகுதிகளில் அதிகப்படியான இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவுகளை பார்க்க நேரிடுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக பிலிப்பைன்ஸ் மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகள் பசிபிக் கடலில் உருவான கல்மேகி புயலினால் மிகவும் பாதிக்கப்பட்டு 200க்கும் அதிகமான பேர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்து போனார்கள். அந்த நிலையிலிருந்து இன்னும் மீண்டு வராத சூழ்நிலையில் தற்போது பங்வோங் என்று சொல்லப்படுகிற ஒரு புதிய புயல் பசிபிக் பெருங்கடலில் உருவாகி பிலிப்பைன்ஸை நோக்கி நகர்ந்து வருகிறதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. இந்த புயலானது அரோரா மற்றும் இசபெல்லா மாகாணத்தை 230 கிலோமீட்டர் மணிக்கு வேகத்தில் அது கரையை கடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே 14 லட்சம் மக்கள் வீடுகளிலிருந்து தாங்கள் தங்கியிருந்த இடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டு முகாம்களிலும் பிறருடைய இல்லங்களிலும் தங்க வைக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, 86 துறைமுகங்களில் 6600 பேர் சிக்கி இருப்பதால் மீனவர்கள் கடலுக்கு போக வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இந்த புயலினாலே அழிவுகள் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாப்பை கட்டளையிட வேண்டும். ஏனென்றால் அதிகப்படியான விமானங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து இப்படிப்பட்ட புயலினாலே அழிவுகள் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாக்க கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏற்கனவே ஆண்டவரே, குறிப்பாக பிலிப்பைன்ஸ் நாட்டை அதிகமாக தாக்கின கல்மேகை புயலினாலே 200க்கும் அதிகமான பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் தற்போது மீண்டும் பசிபிக் கடலில் உருவாயிருக்கிற ஆண்டவரே பங்வோங் என்று சொல்லப்படுகிற புயலினாலே 14 லட்சம் மக்கள் ஆண்டவரே தங்களுடைய இயல்பு இடத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த புயலினாலே மீண்டும் பிலிப்பைன்ஸ் உருக்குலைந்து போகாதபடி மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இந்த புயலினுடைய தாக்கம் குறைக்கப்பட, இது வலுவிழந்து போக ஆண்டவரே, மிகப்பெரிய ஒரு அழிவை உண்டாகாதபடி, உயிரிழப்புகள் நேரிடாதபடி கர்த்தர் இந்த இயற்கை சீற்றத்தினால் உண்டாகிற அழிவிலிருந்து ஜனங்களை பாதுகாக்க, பிலிப்பைன்ஸ் தேசத்தை பாதுகாக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இது கரையை கடக்கும்போது வலுவிழந்து போக ஆண்டவரே தகப்பனை மக்கள் ஆண்டவரை பாதிக்கப்படாமல் இருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து அந்த பகுதியிலே நல்ல ஒரு இயல்பு சூழ்நிலைக்கு மக்கள் திரும்ப மீட்பு பணியில் ஈடுபடுகிறவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே பத்திரமாக ஒவ்வொருவரையும் மீட்டு கொண்டு வர தொடர்ந்து ஆண்டவரே ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நடத்த ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.